Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடலாம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே, என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்கவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. நேசரின் மார்பினிலே இனிதாய் சாய்ந்திடவே ஏக்கமுற்றேன் விரும்பி வந்தேன் உந்தன் பாதத்திலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஆவியின் வரங்களினால் என்னையும் நிரப்பிடுமே. எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் இந்த நேரத்திலே. ஹல்லேலூயா. அருமையான கால பொழுதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் எங்களுடைய தேசத்தினுடைய ஆண்டவரே தகப்பனே ஒரு சுதந்திர தினம், விடுதலை நாள் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே உலகத்திலே நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் தேசத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசத்திலே நீர் கொடுத்த அந்த ஆண்டவரே சுதந்திரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் இந்த நாட்களையும் கர்த்தாவே ஆவிக்குரிய பிரகாரமாக நாங்கள் பார்க்கும்போது எங்களை சுதந்திரமாக நீர் எங்களை உங்களுக்குள் வாழும்படி ஆண்டவரே அழைத்திருக்கிறீர். ஒரு சிலர் உமக்குள் நாங்கள் அந்த சுதந்திரத்தை சரியானபடி பயன்படுத்தி கொள்ளுகிறோம். ஒரு சிலரோ அந்த சுதந்திரத்திற்குள் வராதபடிக்கு அடிமைத்தனத்தின் நுகத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஏசப்பா. அதில் எல்லாருடைய கண்கள் திறந்து எங்கள் தேசத்தின் ஜனங்கள், உலக நாடுகளின் ஜனங்கள் காப்பாற்றப்பட, பொல்லாத சத்துருவின் பிடியிலிருந்து மீட்கப்பட, ஆளுகை செய்கிற சகல ஆளுகைக்கு ஆண்டவரே அதுக்கு உட்பட்டு படுகிற பாடுகளிலிருந்து மீட்க மீட்கப்பட இந்த நாளில் எங்களோடு பேசுவீராக, எங்களோடு தங்கிரும். எங்கள் தேசத்துக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க, எங்கள் தேசத்தின் ஜனங்களை ஆசீர்வதிக்க, பாதுகாத்து கொள்ள இந்த நாள் மிகவும் ஆசீர்வாதம் நிறைந்ததாய் இருக்க உம்மை நோக்கி இருக்கிறோம். நீரே ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும், எங்களோடு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நம்முடைய தேசத்தின் சுதந்திர நாள் என்று சொல்லி அநேகர் இந்த அதிகாலை பொழுதுல கொண்டாடுகிறவர்களாக காணப்படுகிறாங்க. எல்லா ஸ்கூல்ஸில் ஒரு சில முக்கியமான ஃபங்க்ஷன்கள் எல்லாம் இருக்கலாம். பல இடங்களிலே தேசத்தின் சுதந்திர நாளை கொண்டாடுகிற பிள்ளைகள் அநேகர் காணப்படுவாங்க. நாமும் அதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் முழுமையான மகிழ்ச்சி இல்லாதபடி இன்னும் அநேக அடிமைத்தனத்தின் காரியங்கள் காணப்படதான் செய்கிறது. ஆதலால் தான் இந்த நாளிலே அநேக இடங்களிலே தேசத்திற்காக, உலக நாடுகளின் பல பகுதிகளுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிற நாளாக அநேகர் முன்குறித்திருக்கிறாங்க. இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு விடுதலை நாயகன் இயேசு என்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. யோவான் எட்டு முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த மூன்று வசனங்களையும் நம்ம பார்க்கும்போது இந்த உலகத்தின் எல்லா ஜனங்களுக்கும் உரியது தான் இது. ஆண்டவருடைய சத்தியத்தை அறியும் போது, வேதத்தை நாம் எடுத்து வாசித்து வார்த்தைகளை கவனிக்கும் போது அது நமக்குள் ஒரு விடுதலையை கொடுக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடும் போது நமது தேசத்தின் மீது மலைகள், குன்றுகள், பள்ளத்தாக்குகள், எரிமலைகள், ஆறு, ஏரி, குளம், கடல் எல்லாவற்றிலும் அசைவாடும் போது அந்த இடத்துல என்ன உண்டாகிறது? ஒரு விடுதலை என்று நாம் வாசிக்கும் போது தேவனுடைய பிரசன்னம் நம்ம அதிகாலை பொழுதுல ஜெபிக்கணும். ஒவ்வொரு இடங்களையும் ஆட்கொள்ளும் போது அந்த இடத்துலெல்லாம் ஆவியானுடைய பிரசன்னம் இருந்து ஒருவேளை ஒவ்வொருவரையும் காக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆவியானவர் நமது குடும்பங்களிலே அசைவாட வேண்டும். சபைகளிலே ஆவியானவர் வல்லமையாய் அசைவாடும் போது குறைவுகளை எல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். நமது வாழ்விலே நம்மிலே அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்கும் போது நாம் விடுதலை உள்ளவர்களாக மாறுகிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் விடுதலையாக்கினா மெய்யாகவே விடுதலை உண்டு. இன்னைக்கு வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஒன்றிற்கு தான் முடங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டாலும் இந்த உலகத்திலே இயேசுவே என்று கூப்பிடும்போது அந்த இயேசுவின் நாமம் நம்மை விடுதலையாக்குகிறது. அநேக ஜீவனுள்ள சாட்சிகள் உண்டு. அதனால் இந்த நாளிலே நாம் இந்த விடுதலை நாயகன் இயேசு நம்மை அவருக்காக விடுதலை செய்யும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய தேசத்திற்கு சுதந்திரம் என்று ஒரு விடுதலை என்று ஒன்று வந்தது. அந்நியருடைய ஆளுகையிலிருந்து இந்த தேசம் மீட்கப்பட்டது என்று சொல்லி பல வருடங்களுக்கு முன்பாக இருந்து இன்று வரைக்கும் அந்த நாளை கொண்டாடுகிறோம். ஆனா மெய்யான விடுதலை நாம் அனுபவிக்கிறோமா என்று சொன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் இல்லை. அநேக காரியங்களிலே இன்னும் கூட நம்முடைய தேசம் விடுதலையாகாதா என்று சொல்லி, எத்தனையோ துறைகள் விடுதலையாக்கப்படாதா என்று சொல்லி நாம் ஏக்கத்தோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா கலாத்தியர் ஐந்து பதிமூன்று முதல் சொல்லுகிறது, இந்த விடுதலை அல்லது சுதந்திரத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையை வைத்து நாம் பார்க்கும்போது, சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். ஏன் சத்திய வேதம் நம்மை விடுதலையாக்குகிறது? ஏன் ஆவியானவர் விடுதலையாக்குகிறார்? ஏன் நம்மளை குமாரனாகிய இயேசுவும் விடுதலையாக்குகிறார்னா, ஏன் சுயாதீனம்? இந்த சுயாதீனம் கிறிஸ்து இயேசு பிதாவாகிய தேவனிடத்துல அவர் பெற்றிருக்கிற எல்லாவற்றிற்கும் நாம உரிமையாளர்களாக மாறுகிறோம். கிறிஸ்து என்கிற அந்த மூத்த சகோதரரோடு இணைக்கப்பட்ட பிள்ளைகளாய் இன்று நாமும் கூட அவரோடு கூட பிதாவினுடைய எல்லா நன்மைகளுக்கும் பாத்திரவான்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் இந்த நன்மைகளை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதற்காகத்தான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனா நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த சுதா சுயாதீனத்தை அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? எப்படி ஒரு விடுதலை கிடைத்தது என்று சொன்னா, விடுதலை கிடைத்தது எதற்காக? பாவம் செய்வதற்காக விடுதலை கிடைத்ததா? நீதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்காகவா? ஒருத்தரை ஒருத்தர் வெட்டி சரிக்கிறதற்காகவா? அன்பற்ற தன்மையில நடக்கிறதற்காகவா நம் தேசத்திற்கு தேவன் விடுதலை கொடுத்தார்? இல்ல விடுதலை வாங்கினாங்க அப்படின்னு நம்ம நினைத்து பார்க்கும்போது, அதே மாதிரி நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை நினைக்கும் போது நாம் எதற்காக தேவனால் அழைக்கப்பட்டோம், தெரிந்தெடுக்கப்பட்டோம், விடுவிக்கப்பட்டோம்? சுயாதீனமாக விடுதலையோடு என்னுடைய பிள்ளைகள் அவரது மடியிலே நாம் தலை சாய்ந்து, வேதனை வரும்போதெல்லாம் அவர் நேச மார்பிலே சாய்ந்து கொண்டு, அவர் வார்த்தையின் மீது சாய்ந்து கொண்டு இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாக வாழ வேண்டும், வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ வேண்டும், வெளிச்சத்தை பெற்று நாம் அவைகளை விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் நமக்காக எல்லாம் செய்து முடித்திருக்க, அந்த சுயாதீனத்தை நாம் எப்படி அனுசரிக்கிறோம்? மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாங்க அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். இன்னைக்கு அடிமையாயிருந்த நம்மை பாவத்திலையும் சாபங்களையும் தரித்திரத்திலையும் வறுமையிலையும் அறியாமையிலையும் பலவிதமான மூட பழக்க வழக்கங்களையும் பாவத்தின் அடிமைத்தனத்திலையும் பொல்லாத பிசாசினுடைய பிடியில இருந்தும் என் ஆண்டவர் எதற்காக நம்மை விடுதலையாக்கினார்? நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த விடுதலையை காத்து கொள்ள வேண்டும். இந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். சுயாதீனத்தை காத்து கொள்ள வேண்டும். இந்த சுயாதீனத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது. அன்பினால் நிறைந்தவர்களாய் ஒருவரை ஒருவர் நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்து விடாதீங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதை வேணா நான் செய்ய முடியும் என்பது கிடையாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி நமக்கு தேவன் அநேக கற்பனைகளையும் கட்டளைகளையும் கொடுத்திருக்கிறார். அனுதினமும் ஆவியானவர் நமக்குள்ள இருந்து அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார்.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அப்போ மாம்சத்தினுடைய இச்சைகளை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீங்க. மாம்ச இச்சை தானே இன்னைக்கு இருக்கிற உலகத்திலே இருக்கிற எல்லா பாவங்களுக்கும் அடிப்படையான காரியம் அதுதான், மாம்சத்தின் கிரியைகள். ஆனா அது அநேகருக்கு தெரிவதில்லை. இதுதான் மாம்சத்து கிரியைகளா, இதுல இருந்து எப்படி நாம் விடுதலையாக்கப்பட முடியும் தெரியல, அநேகருக்கு தெரியல. நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோமா? வசனம் சொல்லுகிறது பதி பத்தொன்பதாம் வசனத்துல, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இது எல்லாம் தான் அந்த பாவத்திற்கு வித்து. இவைகளெல்லாம் நமக்குள்ள இருந்தா, இந்த சுபாவங்களை ஏதாவது இருந்தா, ஒரு சிலது இருந்தா நம்மை அது குற்றவாளிகளாக தள்ளிவிடும், குற்றவாளி ஆக்கிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. ஆனா ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்ப இவைகளெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு இருக்குதா? நம் சபைகளிலே இருக்குதா? நம்முடைய குடும்பங்களிலே காணப்படுகிறதா? யோசித்து பாருங்க. அப்போ இப்படி நாம் இருக்கிறது தான் நம்மை வித்தியாசம் உள்ளவர்களாக இந்த உலகத்திலே நிலைநிறுத்த முடியும். கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இதுதான் நமக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பீக் லெவல் வெற்றி. அப்படின்னா நம்மை சிலுவையிலே கர்த்தரோடு அறைந்து விட்டோம்னா இந்த உலகத்தினால வஞ்சிக்கப்பட மாட்டோம். விடுதலையாக்கப்பட்ட பின்பு கழுவப்பட்ட பஞ்சையை போல நாம் நாயை போல என்ன செய்ய மாட்டோம், திரும்பி பழைய வாழ்க்கைக்கு நாம் போகவே மாட்டோம். வசனம் சொல்லுகிறது, வீண் புகழ்ச்சியை விரும்பாதீங்க, ஒருவரை ஒரு கோபம் மூட்டாதீங்க, ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாதீங்க. இன்னைக்கு அநேக சபைகளிலே இது உண்டு, சொந்தங்களின் நடுவிலே உண்டு. நாம் அவைகளை விட்டு வெளியே வர வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விடுதலையின் நாள், சுதந்திரத்தின் நாள். எதற்காக நான் விடுவிக்கப்பட்டேன்? மறுபடியும் அடிமைத்தனத்துக்கு போகிறதற்கா? இல்லை. நாம் கிறிஸ்துவுக்குள் சுதந்திரிக்க வேண்டிய ஆவிக்குரிய வல்லமை, வரங்கள், கிருபைகளை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு இருக்கிற நம்மை சூழ இருக்கிற இருளை விரட்டி அடிக்க தேவனுடைய ராஜ்யம் உலகமெங்கும் ஸ்தாபிக்கப்படத்தான் இன்னைக்கு தேவன் உங்களை என்னையும் விடுவித்து விட்டிருக்கிறார். கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட கன்று குட்டியை போல கொழுத்த கன்றுகளாக வளர்ந்து ஆத்துமாவுக்கு தினம் தினம் ஆவிக்குரிய ஆகாரமாகிய வேத வசனங்களை உட்கொண்டு ஒரு செழிப்பு நிறைந்த வாழ்க்கை வாழும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் விடுவித்திருக்கிறார். நான் ஏன் விடுவிக்கப்பட்டேன்னு ஒரு சிலருக்கு தெரியுறது இல்லை. விடுவிக்கப்பட்ட அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனா விடுவிக்கப்பட்ட நமக்கு சில கடமைகள் உண்டு. நீங்கள் பிறரை விடுதலையாக்குங்கள், நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்ம எப்பொழுதுமே உலக கவலையில, பாரங்கள்ல நம்மை குறித்தே, சுயத்தை குறித்தே யோசித்து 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 தேவை நிறைந்த ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்க தவறுகிறோம். இன்னைக்கு நமது கண் முன்னாடி இவ்வளோ வேதனையான காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு அவைகள் மேல அவைகளுக்காக ஜெபிக்க, சபைகளுக்காக ஜெபிக்க, சபைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்க, இந்த ஆச்சரியமான வெளிச்சத்திடத்திற்கு நான் வந்து பெற்ற இந்த விடுதலையை அநேகர் அனுபவிக்க வேண்டும் என்று ஜெபிக்க, அந்த உள்ளத்துல இருந்து ஒரு துளி கண்ணீர் புறப்பட்டு வருமா என்று யோசித்து பாருங்க. இன்றைக்கு நாம் அப்படி ஜெபிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை சில இடங்கள்ல சுவிசேஷம் அறிவிக்க முடியாத சூழ்நிலைகள் காணப்படலாம். நமது வாழ்க்கை ஒரு சுவிசேஷமாக இருக்கும்போது, எனது வாழ்க்கை திறக்கப்பட்ட ஒரு புஸ்தகமாக சுவிசேஷகமாக இருக்கும்போது அநேகர் அதை கண்டு ஆச்சரியப்பட்டு தேவனுக்குள் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படிதான் வாழ்ந்தாங்க. ஸ்தேவான் அப்படிதான் வாழ்ந்தார். மரிக்கும் போது அப்படி வாழ்ந்ததுனால்தான் சவுல் என்கிற ஒருவர் ஆண்டவருடைய பிள்ளையாக வந்து பவுலாக மாறி அநேக சபைகளை ஸ்தாபித்து எவ்வளவு வல்லமையான ஊழியம் செய்தார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். எத்தனை நிருபங்களை எழுதி, எத்தனை சபைகளை சிறப்படுத்தி, எவ்வளவு மூட பழக்க வழக்கங்களை மாற்றி அற்புதமாய் அவர் வாழ்ந்து ஜெயித்தார். அதுபோல இன்னைக்கு நீங்களும் நானும் வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு விடுதலையை நாள்ல யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் விடுதலையை கொடுப்பதற்கு அவர் ரத்தத்தை சிந்தி காத்திருக்க, அவரது நாமம் உயர்ந்ததா இருக்க, அவரது வார்த்தை நம்மோடு பேசுவதாக இருக்க, இன்னைக்கு மூடத்தனமாக நாம் இந்த வார்த்தைகளை புறம்பே தள்ளுகிறோமா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அநேகருக்கு பாடல் பிடிக்கிற அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் பிடிப்பது இல்லை. நானும் ஒரு காலத்துல அப்படிதான் எப்போதும் பாடல்கள் கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஆனா இப்போ ஒரு சில குறிப்பிட்ட தேவ மனுஷர்களுடைய அந்த பிரசங்கத்தை கேட்கும்போது அது மிகவும் உற்சாகத்தையும் நான் அறிந்து கொள்ளாத அநேக காரியங்களை வெளிப்படுத்தக்கூடியதாம் காணப்படுகிறது. எல்லா பிரசங்கங்கள் இல்லை, அது தரம் நிறைந்த விசுவாசத்தை வர்த்திக்க செய்யக்கூடிய, பாவங்களை அருவருத்து விட்டுவிடக்கூடிய, தேவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய, நம் வாழ்க்கையினுடைய கேள்விக்குறிகளுக்கு பதிலாக அநேக வார்த்தைகள் வரும்போது அதை உட்கொள்ளுகிறேன். அதிலும் அதிகமாக கர்த்தருடைய வார்த்தையின் சத்தத்திற்காக காத்திருக்கிறேன். நீங்களும் கூட அப்படி இந்த அதிகாலை பொழுதுல இன்று முதல் ஆண்டவர் என்னை விடுவித்திருக்கிறாரே. எத்தனை மனிதர்கள் நம்மளை ஆண்டு கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு சமயங்கள்ல ஒவ்வொரு உறவுகள், ஒவ்வொரு நண்பர்கள், ஒவ்வொரு தீய கிரியைகள் நமக்கே தெரியாதபடி நமக்கு எதிராக செயல்பட்ட அநேக சக்திகள் நம்மை ஆண்டு கொண்டு நம்முடைய வாழ்வை நிம்மதியை குலைத்து அல்ல நஷ்டங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறது காரணமாயிருந்து எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் நாம் பார்த்து வெறுத்து போய் தானே தேவ பார்த்துக்கு வந்தோம். இன்றைக்கு விடுவிக்கப்பட்ட நீங்களும் நான் என்ன செய்கிறோம்? கர்த்தருக்காக என்ன செய்கிறோம்? தேசம் இன்று சுதந்திரமானது என்று சொன்னால் அந்த நாளை செலிப்ரேட் பண்ணுகிற கொண்டாடுகிற நாம தேசத்திற்கு என்ன செய்தோம்? ஏதாவது நன்மை செய்தோமா? ஆபத்து வரும் நேரத்துல எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து ஒருவருக்கொருவர் உதவுகிறோம். மறுபடியும் அதே தன்மையில நின்று விடும். இன்றைக்காவது நாம் நினைத்து பார்ப்போம். ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிந்து போவீர்கள். நாம் ஒன்றாக இணைந்து ஒரே கர்த்தருடைய ஒரே தந்தையுடைய பிள்ளைகளாய் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகளாய் நாம் வாழ தீர்மானிக்கும் போது இந்த நாளிலே சபைகளிலே வந்து மனம் கசந்து மனம் நொந்து கண்ணீரோடு உபவாசத்தோடு ஜெபத்தோடு நாம் நம்மை சூழ இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கும் போது, நம்மை சார்ந்தவர்களுக்காக மட்டுமில்லை, உலக நாடுகளெல்லாம் பல செய்திகளை கேள்விப்படுகிறோம். அந்த காரியங்களுக்காக அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது அறை வீட்டிற்குள்ளாக நாம் நாம் சபையிலே கதவை அடைத்து நாம் கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு தேவன் வெளியரங்கமான பதிலை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். அதே போல சில ஆவிக்குரிய வரங்கள், வல்லமைகள், கிருபைகளை குறித்து கூட அநேக இடங்களை வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட கூட்டங்களில் பங்கு பெறும்போது கூட மிகுந்த ஆயத்தத்தோடு கடந்து சென்று முழுமையான நன்மைகளை பெற்று வருவதே என்னுடைய தீர்மானம் என்று சொல்லி போகும்போது கர்த்தர் அங்கேயும் பல காரியங்களை ஆண்டவர் நிரப்பி அனுப்புகிறார். அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. இதை அறிந்து நாம் செயல்படும் போது நம் தேசம் ஆசிர்வதிக்கப்படும், நம் வாழ்க்கை இன்னும் ஆசிர்வதிக்கப்படும். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட நாங்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோப்பா. எங்கள் தேசத்துல இந்த சுதந்திர தின விழாவில் யாருக்கும் எந்த தீமையும் வரக்கூடாது, எங்கேயும் எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது. தேசமே உலகமே அஞ்சி கொண்டிருக்கிற தீமைகள் ஒருபோதும் வேண்டாம் ஆண்டவரே. மனம் இறங்கி இன்னமும் ஆண்டவரே தேசத்துல செய்யப்படுகிற பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து தேவ பிள்ளைகளை மீட்டுக் கொள்ளுகிற அந்த காலம் இன்னும் வரலையே. உங்க வருகை தாமதமாய் ஆய்கொண்டே இருக்கிறதே ஆண்டவரே. அது நிமித்தமாக எங்கள் மீது கிருபையாயிரும் ஆண்டவரே. நீர் மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும். தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து அருமையானவைகளை இழந்து ஒன்றுமற்று இருக்கிற பிள்ளைகள் அவள் கரங்களை நன்மைகளால் நிரப்புவீராக. எல்லாரது கண்களை ஆண்டவரின் தயவு கிடைக்க பண்ணி அவருடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை அவர்களுக்கு விளங்க பண்ணுங்கப்பா. எங்களையும் எடுத்து எங்கள் தேசத்திற்கு ஆண்டவரை ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவீராக. குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாய், சபைக்கு ஆசீர்வாதமாய் எங்களை பயன்படுத்தும். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும். சமாதானத்தினால் இந்த நாளை குறிப்பாக நிரப்புவீராக. எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.